வாங்க, சுவையான கம்பு சிமிலி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிண்ணத்தில் ஒரு கப்பில் ஃபுல்லாக கம்பு மாவு கொட்டி அளந்து போட்டுக்கலாம். 2 சிட்டிக்கை உப்பு, அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சி மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்ததும் அது சாஃப்டாக இருக்கும். அதை எடுத்து தவாவில் சப்பாத்தி மாதிரி கையிலேயே தட்டி தட்டி விட்டுட்டா அது வெந்துட்டு இருக்கும். வெந்துட்டு இருக்கிறப்ப நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வறுத்த எள், நாம் எந்த கப்பில் அளந்தோமோ மாவை அதே கப்பில் வறுத்த கருப்பு எள் அரை கப்பு, வறுத்த வேர்க்கடலை அரை கப்பு, ஒரு 5-6 ஏலக்காய், இதையும் போய் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த தவாவில் இருக்கிற கம்பு அடை வெந்துட்டு இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு இன்னொரு அடையும் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஆறின பிறகு அதையும் சின்ன சின்ன துண்டாக கையில் கட் பண்ணி கையில் பிச்சு எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிக்சி பவுலில் போட்டுட்டு நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் போட்டு மிக்சியில் போய் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லையா எள் வேர்க்கடலை மிக்ஸ், அதுலேயே இதையும் கொட்டி ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா பதத்துக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். அதை எடுத்து வச்சுட்டு கையில் நல்லா எண்ணெய் இல்லை நெய் தடவிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், சுவையான கம்பு சிமிலி உருண்டை ரெடி. ரொம்ப அதிக சத்தும் நிறைந்தது. வளர்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்தான உணவு இது.